இந்த பூஞ்சிட்டு மாட்டை துவக்கி வைக்க வருகின்றுள்ள பிஜேபி மாவட்ட தலைவர் மேப்பிளம் சக்தி என்ற சக்திநாதன் அவர்கள், உடையப்ப கோனார் குடும்பத்தினர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த பூஞ்சிட்டு மாட்டை துவங்கி வைக்க உள்ளார்கள்.
தள்ள சொல்லு, தள்ள சொல்லு.
ஒன்பது உள்ள கொஞ்சம் உள்ள கொஞ்சம் ஆட்சியில் உள்ள கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ஆ ஓட்டுங்க ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடி ஜெயநாதன் நினைவாக மோகன் பிரசாத், வானொலியை சேர்ந்த ரவி. இரண்டாவதாக கண்டடிப்பட்டி ராஜ எண்ணத்தை கோடார். மூன்றாவதாக தேவாரம் பால ராஜாவின் காமாட்சியம்மன் உலகம் ஆனந்தத்துறாய். நான்காவதாக கொல்லங்குடியை சேர்ந்த எட்டாரி கோனார். பைக்கு பைக்கு சைக்கிளே சைக்கிளே காரு கொத்த கொத்த கார் போச்சுடா கொத்த அடடா காரு காரு உள்ள தள்ளு உள்ள தள்ளு. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கட்டாரி கோனார் ஏழு லட்சம் அடைந்திருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம். இந்த கேமரா கேமரா கொஞ்சம் கொஞ்சம் சைடு சைடு. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடியை சேர்ந்த ஜெயநாதன் மீதாக போக மோகன் பிரசாத், வானமுடியை சேர்ந்த ரகு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனாரா, தேவார மால ராஜாயம்மன் உலகலம் ஆனந்த துறையா, சுந்தரனேந்தல் தென்னரசு, தாயனேரி தலப்பாகட்டு தேவராஜனா, கோபகோட்டை வெற்றிவேலா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். அவிச்சு அவிச்சு உள்ள சேருங்க, செட்டியார் அவிச்சு உள்ள சேர மாட்டோம். கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவனத்தினுடைய தலைவர் கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக முத்தூர் வாணியங்குடி ஜெகநாத நினைவாக மோகன் பிரதர் பானுமதியை சேர்ந்தது. நான்காவதாக புதுப்பட்டி கொல்லங்குடியை சேர்ந்த கட்டாரி கூடார். ஐந்தாவதாக தேவாரத்தை சேர்ந்த வெற்றிவேல் லட்சுமண செட்டியார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லங்குடி கட்டாரி கூடார். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருள்மிக்க சித்தம் குருபூஜை விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். சாரதியே வலது பக்க லாரி, வலது பக்க லாரி, வலது பக்க லாரி. ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த அமராஜ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடி ஜெகநாதன் நினைவாக மோகன் பிரதர் பாகனேரியை சேர்ந்த ரவி. ஓட்டி வருகின்ற சாரதி பாலமுருகன். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கொல்லங்குடி கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டாரி போனார். வெற்றி நிறுத்தினாய். நான்காவதாக புதுப்பட்டி கோபாலியம்மன் துணை கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டாரி கூடார். ஐந்தாவதாக சுந்தரநேசலை சேர்ந்த தென்னரசு கொல்லங்குடியை சேர்ந்த உருவப்ப கூடார். ஆறாம் பரிசு பெறுவதற்கு பேத்தாம்பட்டி மலையான் துணை மகேந்திரனா, புறநல்லூர் பரதீசா, பழங்காடியை சேர்ந்த சுப்பபுரம் கருப்பக்கார் சும நாயகியா, தேவாரத்தை சேர்ந்த பாரதாச்சாரி இளவலத்தை சேர்ந்த ஆனந்த துறையா.
போட்டும் போட்டும்.
போதுபா போதுபா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டடிப்பட்டு கண்டடிப்பட்டு ராஜ கண்ணப்ப கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அமரார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடி ஜெகநாதன் நினைவாக மோகன் பிரசாத்.
நீங்கள் ஸ்லோவா
பாகனேரியை சேர்ந்த ரவி ஓட்டி வருகின்ற சாரதி பாலமுருகன் குணா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேவரத்தில் வெற்றிவேல் துணை லட்சுமணன் செட்டியார். கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டாரி கூடார். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் மூன்றாம் பரிசு கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டாரி கோனார்.
போட்டும் போட்டும். ரைட்டில் நிப்பாட்டிடுங்க கொஞ்சம்.
புதுப்பட்டி கோபாலம்மன் ஓட்டி வருகின்ற சாரதியார் பாகனேரியை சேர்ந்த சூரிய. பத்து பத்து பத்து
ஆ போங்க, ஸ்லோவா ஸ்லோவா. ஆ அப்படியே முன்னாடி போங்க.
போயிருங்க ப்ரோ. சிவகங்கை பந்தயம்னாலே டூ வீலர் தான். ஆ போயிருங்க, அங்கே போயிருங்க ப்ரோ. ஆ போயிருங்க, அப்புறம் அங்கே விட மாட்டாங்க. ஆ ஓட்டிடுறேன். போச்சு, கட்டையிலலாம் ஏறி வந்துக்கிட்டு இருக்கு மாடு பின்னாடி. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க. அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே வாணே. அண்ணே வாணே வாணே வாணே, மாடு வந்துருச்சுனே வாணே.
முன்னாடி போறாங்க வீடியோக்காரர் போற யாரே இல்லையா? முன்னாடி பறிப்பு பறிக்கிறா. அடியே கொடிய போய் சுத்து சுத்து சுத்திருங்க. சரியா முன்னூறு மீட்டர் பத்து படி ஆறு மாடு நிற்கிறது வருஷத்துக்கா. சரியா முன்னூறு மீட்டர் பத்து படி வருஷத்துக்கு வருஷத்துக்கு வருஷத்துக்கா.
ஆ கொடிக்கு போயிருங்க. அங்கே நில்லுங்க சுத்தாம. நம்ம இது பண்ணி எடுத்துக்குவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது ரெண்டு ஒரு பத்து வீடு பத்து வீடு வருஷத்துக்கா. கடுமையான போராடுகிறது. மீண்டும் முதலாவது தண்ணி கொடுத்து ரெண்டாயிரம் தண்ணி கொடுத்தா ரெண்டாயிரம் பரிசு காசுல கவரை எடுத்துக்கிட்டு தான் கொடுப்பேன்.
ஆ போங்க, கொஞ்சம் முன்னாடி போய் நிப்பாட்டுங்க. நான் இது நிற்கிறேன். கொஞ்சம் அங்கிட்டு ஏற்றி நிப்பாட்டுங்க. ஆ அப்படி நிப்பாட்டிக்கோங்க. போச்சுடா போச்சு. அது இங்கிட்டு மாதிரி இருக்கு. இப்போ முன்னாடி போங்க, வரும். போயிருங்க போயிருங்க போங்க. இது விட்டானா அரசம் வரும். ஆ முன்னாடி போயிருங்க, முத மாட்டுக்கு. ஆ போயிருங்க போயிருங்க, அடுத்து விட மாட்டாங்க. ஆ போயிருங்க போயிருங்க போயிருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கட்டாரி கொண்டார் விளம்பரத்தை சேர்ந்தார். ஓட்டி ரெண்டு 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 மூணு எப்படியாவது அறிவிக்க மாட்டேன் தம்பி. தம்பி மூணு மணி ஆள் வந்து அறிவிக்க மாட்டேன். பரிசை கெடுத்துக்காங்க. மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. தம்பி நாலாம் மாட்டுல யாரும் அப்படி வர்றாரு சொன்னா கேள, பரிசு ஓட்டாம வா. தம்பி சொன்னா கேள, பின்னாடி பைக்கில் அடி வர போறா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோபாலி அம்மாள் கொல்லங்குடியை சேர்ந்த உடையப்ப போனார்.
காரு காலி, காரு காரு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த எதுக்கு அப்புறம் மாடு ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அடே வாடே வாடே அடே
ரெண்டு வாரத்து வண்டியில முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடியை சேர்ந்த கட்டாரி கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு கொல்லங்குடியை சேர்ந்த கட்டாரி கோனார். புதுப்பட்டி புதுப்பட்டி கோபாலியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி வருவார். சென்றல கட்டா, சென்றல கட்டா, சென்றல கட்டா. தம்பி மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் பாத்தியா? நாகப்பட்டி பாரதி மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். முன்னோட்டி ரெண்டு மாதம் தடை வாங்கிறாங்க. கட்ட இருந்தா நீ முன்னாடியே சொல்லிட்டாருல்ல. பக்கத்துல வந்து மறிச்சா என்ன பண்றது? கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு பேசாமட்டி மலையான் துணை மகேஷ். பேசாமட்டியை சேர்ந்த மகேந்திரன் நம்மளை போட்டி இருந்த சாரதி நாகப்பன்பட்டி சாரதி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி புதுப்பட்டி கோமாளி அம்மாள் கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கட்டாரி கோனார், கட்டாரி கோனார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ராகவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டுடைப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். நான்காம் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடி ஜெகநாத நினைவாக மோகன் கோனார்.
ஓட்டுனே ஓட்டுனே.
நாகனூரியை சேர்ந்த ரவியா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கொல்லங்குடியை சேர்ந்த உடையப்ப கோனாரா, கொல்லங்குடியை சேர்ந்த கட்டாரி கோனாரா, தேவகோட்டையை சேர்ந்த லட்சுமணி செட்டியாரா, சுந்தரனந்திரை சேர்ந்த தென்னரசா, சேர்ந்த தியாகராஜனா மருதீசா புரு நல்லூரா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தோட்டாம்பட்டி மலையாந்துறை மகே தோட்டாம்பட்டி மகேந்திர நம்பலா. தம்பி மாடு இறங்கி மறிச்சா அறிவிக்க மாட்டேன் தம்பி. ரெண்டாவது மாடு உள்ளிட்டு அருண் கவனா. சென்றுல கட்ட, மீண்டும் சென்றுல கட்ட, தடுப்பு சூருக்கு கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மலையாந்துறை மகேஷ், தேத்தாம்பட்டியை சேர்ந்த மகேந்திரன் நம்ம ஓட்டி இரண்டு பாரு நாகப்பம்பட்டி பாரதியா. ஒரு பேர் தான் அனுமதி, அதுக்குதான் மகேந்திரன் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். தேத்தாம்பட்டியை சேர்ந்த மகேந்திரன் நம்பலாம் ஓட்டி இரண்டு பாரதி நாகப்பம்பட்டி எவ்வளவுதான் சொல்லுவேன், நீ இறங்கி போய் நாம இருக்காத பறிக்க போய் எட்டனு போக பறிக்கலாம் இருக்கிற நாசமா போன பைக்கிறா. அந்த பைக்கெல்லாம் ஓரங்கடி பாருங்க, பஞ்சாயத்துக்கு தெரியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மலையான் துணை மகேஷ். தேத்தாம்பட்டியை சேர்ந்த மகேந்திரன் நம்மளை இணைந்து மீண்டும் முதலாவதாக ஓட்டி இருந்த சாரதி நாகப்பம்பட்டி பாரதியா துணை சாரதி அஜாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு யாதவ மகாசபையினுடைய நிறுவன தலைவர் கண்ணடிப்பட்டி கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப பஸ் பஸ் லாரி போட்டு போட்டு போட்டோம். ஓட்டி வருந்த சாரதி தேனி மாவட்டம் கூடலூர் அமராஜ் துணை சாரதி கோபு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளி அம்மாள். கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கட்டாரி கோனார் ஓட்டி இருந்த சாரதி அருண். நான்காம் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியம்பட்டி ஜெகநாதன் நினைவாக மோகன் பிரதர் பாகநெறியைச் சேர்ந்த ரவி. ஓட்டியிருந்த சாரதி பாலமுருகன் துணை சாரதி குணா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அறிவு கட்ட ஐநூறு பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மலையாந்திரி மகே தேத்தாம்பட்டி மகேந்திர நம்பலாம். ஓட்டி வருந்த சாரதி நாகப்பம்பட்டி பாரதி பாரதி பாரதி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்டட்டி வருந்த சாரதி கூடலூர் அமராஜ். இரண்டாம் எப்படி பைக் வராங்க?
ஆ
மூணு நாலு மாடு கொண்டிருக்கு, பைக் சொன்னா சொல்லுங்க.
ஆ போயிருங்க.
கொல்லங்குடியை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டாரி போனார்.
அண்ணே ஸ்கூட்டி தம்பி இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க.
பெறுவதற்கு தோட்டாம்பட்டியா கண்ணூர் பட்டியா கொல்லம் குடியா. முதல் பரிசு பெறுவதற்கு தோட்டாம்பட்டியா கண்ணூர் பட்டியா கொல்லம் குடியா புதுப்பட்டியா முத்தூர் வாணிய குடியா. வானநேரியை சேர்ந்த ரவியா. முதல் பரிசு பெறுவதற்கு தோட்டாம்பட்டி மலையாள சேர்ந்த மகேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி வாரதியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் நிறுவன தலைவர் கண்டடிப்பட்டு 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 ராஜ கண்ணாப்ப போனார். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன் துணைச்சாரதி கூகுள் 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 கூகுள். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி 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 பூமாலியம்மன் கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டாரி கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி அருண் புதுச்சாரதி புது போட்டு பாருங்களா. முதல் பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மலையாந்துறை மகேசா கண்டடிப்பட்டியை சேர்ந்த ராஜ கண்ணப்ப கோனாரா. முதல் பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி தேத்தாம்பட்டி மலையாந்துறை மகேஷ். தேத்தாம்பட்டியை சேர்ந்த மகேந்திர நம்மள மகேந்திர நம்மள ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பம்பட்டி பாரதியா.
முன்னாடி போயிருங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளி அம்மாள் கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கட்டாரி கோனார் கட்டாரி கோனார். அந்த மூணாவது மாட்டுக்கு அப்புறம் பைக் வராது, நாலாவது மாடு மாட்டை பார்த்தாதான் மாட்டை பிடிக்கும். எப்படி மூணாவது மாட்டுக்கு அப்புறம் இந்த பைக் ஏறுவாங்க? எப்ப இந்த பைக் அதை மறிக்க போட்டுக்கிட்டு என்ன ஆரம்ப அந்த பைக்கெல்லாம் மறிக்க. நான்காம் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடி ஜெகநாதன் நினைவாக மோகன் ரோஜார். பாகநேரியை சேர்ந்த ரவி ஓட்டி வருகின்ற சாரதி பாலமுருகன் குணா. முதல் பரிசு பெறுவதற்கு கோத்தாம்பட்டி மலையாண்டுனை மகேஷ். கோத்தாம்பட்டி மகேந்திரன் நம்ம ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பம்பட்டி பாரதி பாரதி பாரதியார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன் கூகுள் அமரன் கூகுள். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி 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 பூமாளி அம்மாள் கொல்லங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கட்டாரி கூடாது.
போட்டு
தம்பி மாடு மறிக்க கூடாது மறிக்க கூடாது மறிக்க கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தம்பி ரெண்டு உலப்பி வண்டியில ரெண்டு உலப்பி வண்டியில ஏ ரெண்டு உலப்பி வண்டியில கோப்பு ஏ பத்து பாரதி இது என்ன வசதியா? இது என்ன பிறகு ரெண்டு பேருமே அடிக்க வேண்டும் பாத்துக்க. ரெண்டு பேருமே மாநில மாடு ஓட்ட முடியாது பாத்துக்க. எப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அமரனே சொல்ல கேட்கிறா? எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. மாடு சமநிலையில ரெண்டு உள்ளோட்டி இறங்கக்கூடாது. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு தான் பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டடிப்பட்டி ராஜ எண்ணத்தை சொன்னார் யாதவ மகாசபை நிறுவனத்தினுடைய தலைவர் சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி சித்தர் மெய்யப்ப சுவாமி ஆலய குரு பூஜை விழா மற்றும் சித்ரா பௌர்ணமி விழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டடிப்பட்டி ராஜ எண்ணத்தை சொன்னார் யாதவ மகாசபை நிறுவனத்தினுடைய தலைவர். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டடிப்பட்டி ராஜ எண்ணப்ப போனார். கண்டடிப்பட்டி ராஜ எண்ணப்ப போனார். இரண்டாம் அணி மிகப்பட்டுவிட ஏன் மிகப்பட்டுவிட தோட்டாம்பட்டி தன்னை மாடு மறைச்சிக்காம வேற உள்ளோட்டி அடிக்கிறா. மாடு சமங்கட்டையில உள்ளோட்டி வண்டியில இருக்கிறா. மாடு சமங்கட்டையில உள்ளோட்டி வண்டியில இருக்கிற. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டடிப்பட்டி ராஜ எண்ணப்ப போனார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தோட்டாம்பட்டி மலையாந்திரை மகேஷ், தோட்டாம்பட்டியை சேர்ந்த மகேந்திர நம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி பாரதி போட்டுதான் கார் போட்டுதான் கார் இருங்க கார் இருக்கிற பஸ் பஸ் வலது பக்கம் பஸ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி பூமாலியம்மன் புதுப்பட்டி பூமாலியம்மன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி பூமாலியம்மன் கொல்லங்குடி மன்னார் ஊராட்சி மன்ற தலைவர் கொண்டாடி போனார். நான்காம் பரிசு பெறுவதற்கு முத்தூர் வாணியங்குடி ஜெகநாத நினைவாக மோகன் பிரதர் பாகநேரியை சேர்ந்தது.
போட்டு ப்ரோ.
காரை ஓட்டுங்க காரை ஓட்டுங்க போட்டுமா போட்டுமா. என்ன இருக்கு என்ன இருக்கு ஒரு ஒரு வரிசையில படி இருந்தா தான் பரிசு. மாடு மறிச்சிக்காம விரசு ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனை பற்றி ராஜ கண்ணப்ப கோனார். கண்டனை பற்றி ராஜ கண்ணப்ப கோனார். யாதவ மகாசபை நிறுவனத்தினுடைய தலைவர். அந்த ரெண்டாம் மாடு அப்புறம் பைக்கை நம்ம கமிட்டியா ஆனா மூணாம் மாடு அப்புறம் ஒரு பைக்கில் மறுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார்.
ஜாலியாக இருக்கியா? இப்படி எந்த பந்தயத்துலேயும் ஓடின மாதிரி தெரில.
யாதவ மகாசபை நிறுவன தலைவர் சிவகங்கை மாவட்டம். அப்புறம் என்ன தலைவரை பற்றி எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனை பற்றி கண்டனை பற்றி ராஜ கண்ணப்ப கோனார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கோத்தாம்பட்டி மலையாந்திரு மகே மகேந்திர நம்பலம் கோத்தாம் வெற்றியா. முதல் பரிசு பெறுவதற்கு அமரனா நாகப்பம்பட்டி பாரதியா. அமரனா நாகப்பம்பட்டி பாரதியா. கூடலூர் அமரனா நாகப்பம்பட்டி பாரதியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட யாதவ மகாசபை நிறுவனத்தினர் தலைவர் கண்டடிப்பட்டி ராஜ கண்ணாப்ப கோனார். கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மலையாந்துறை மகே தேத்தாம்பட்டி மலையாந்துறை மகேஷ் தேத்தாம்பட்டி மகேந்திர நம்மள மகேந்திர நம்மள ஓட்டி இருந்த பாரதி நாகப்பம்பட்டி பாரதியார்.
இங்கே அனஸ்டாப்ல
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கொல்லங்குடி இளையப்ப கோனார்.
இருங்க இருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் கண்டனிப்பட்டி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி மலையாந்தனை மையார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு இழுத்துப்படி இழுத்துப்படி வரணும். புதுப்பட்டி கோபாலி அம்மன் கள்ளங்குடியை சேர்ந்த கட்டாரி கோனார்.
இப்படி எந்த பந்தயத்துலையும் பார்த்ததில்ல. சிவகங்கை பந்தயத்தில் மட்டும்தான் இப்படி. சிவகங்கை மாவட்ட பந்தயம் எப்பயுமே இப்படித்தான் இருக்கும் போல. சாயந்தர பந்தயம்.
போராட்ட பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு குடி இருக்கா இல்லையா? குடி இல்லையா? சரியா சரியா, ரொம்ப நன்றி.
இது இல்லை இது இல்லை, இதை திருப்பிட்டு வந்துட்டாங்க.
போதும் போதும் போதும், அவர் அடுத்த பந்தயம் விட்டுக்கோ. கடுமையான ஓட்டத்தின் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கொல்லங்குடியை சேர்ந்த கட்டாரி கோனார். கட்டாரி கோனார் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஐந்தாவதாக.
நீ எடுக்க வந்துடுவாங்க.